நான் அவ்வளவு நல்லவன், நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களின் அநீதிக்கு எதிரான சாட்டையடி.
மீண்டும் காணொலி பதிவு தொடருது. நேற்று முன்தினம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நடந்துச்சு. அண்ணன் வந்து 1 மணி நேரம் பேசியிருந்தாங்க. அந்த 1 மணி நேர பேச்சும் அதில் 2 முறை பாடப்பட்ட அந்த உலக புகழ் பெற்ற பாடல் அது வந்து ஒட்டுமொத்த திமுகவோட கூடாரத்தையும் இன்று வரை கதற வைத்திருக்கிறது. அவ்வளவு காத்திரமா கடுமையா திமுக நோக்கி விமர்சனத்தை வைக்கணுமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் விமர்சனம் வைக்கலாம், எந்த தவறும் இல்லை. ஏன்னா திமுக அந்த மாதிரி நாம காத்திரமா கடுமையா வைக்கிற அளவுக்கு அவங்க வேலைகளை செய்யறாங்க. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய அரசியலுங்கிறது இழிவான கீழ்த்தரமான ஒரு அரசியலா இருக்கு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு அண்ணா சொன்னாங்க. அதே அண்ணா வந்து மாற்றாந்தோட்டத்தை மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படின்னாங்க. அப்படி குறைந்தபட்சமான நாகரிகத்தையும் பண்பாட்டையும் பேணி காத்தது அறிஞர் அண்ணா. அந்த அண்ணா தொடங்கிய திமுகவில் இன்னைக்கு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க அதிகார பசி கொண்டு தெரியுது. அதுல வந்து ஒரே குடும்பம் ஆதிக்கம் செய்யுது. ஐயா கருணாநிதி குடும்பங்கிற நிலை மாறி ஐயா ஸ்டாலினோட குடும்பமா மாறி போச்சு. இன்னைக்கு ஐயா கருணாநிதி ஆண்டாங்க, இப்போ ஐயா ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காங்க. நாளைக்கு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதின்னு ஒரே குடும்பம் வந்து ஆதிக்கம் செய்யக்கூடிய ஒரு நிலையா இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு வந்து பெரிய உடுத்தலா இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு ஒரு இழிவான ஒரு காரியத்தை செஞ்சாங்க. ஒரு 10-15 நாட்களா அதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது அண்ணன் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுறாங்க. எதுக்காக கைது செய்யப்படுறாரு? அவர் வந்து அந்த பாட்டை பாடிட்டாரு, சதிகாரம் கருணாநிதியில பாட்டை பாடிட்டாரு, அதனால கைது பண்றோம்னு கைது பண்ணாங்க. ஆனா அதுக்கு உண்மையான காரணம் அதுவல்ல, கைதுக்கான உண்மையான காரணம் அதுவல்ல. மாறாக கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல 68 பேரை பலி கொண்ட அந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்தான காணொலி பதிவை போடுகிற போது சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு இந்த கண்ணுக்குட்டிங்கிற முதன்மை குற்றவாளி வீட்டுல நின்று பேசிடுறாரு. அந்த காணொலி பதிவு இருக்குல்ல, அது தீயா சமூக வலைதளங்கள்ல பரவுது. அப்பவே வந்து குறி வச்சுட்டாங்க அண்ணன் துரைமுருகன் அவர்களை கைது பண்ணணும் அப்படின்னு. குறி வச்சு எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை முடிஞ்ச உடனே, கடைசால் பரப்புரை முடிஞ்ச உடனே அதுல பேசிய பேச்சையும் அந்த பாட்டையும் எடுத்துக்கிட்டு அடுத்த 2 நாள்ல கைது பண்றாங்க. தென்காசியில கைது பண்றப்ப பின்பற்ற வேண்டிய விதிகளை கூட பின்பற்றல. அவங்க அத்துமீறி அடாவடித்தனமா நடந்துக்கிட்டு காவல் நிலைய வாகனத்தெல்லாம் ஏற்றி கொண்டு போகணும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் யாரா இருந்தாலும். ஆனா காவல் நிலைய வாகனத்துல ஏத்தாம இவங்க அண்ணன் துரைமுருகனோட வண்டியில ஏற்றிட்டு போய் அந்த வண்டி மீது இன்னொரு வண்டியை மோத விட்டு விபத்தை ஏற்படுத்தி ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி அப்புறம் சிறைப்படுத்த முயற்சி பண்றாங்க. நீதிபதி மறுத்தர்றாரு. இடைப்பட்ட நேரத்துல வந்து அவங்க மொழியை அலைபேசியை பறிச்சிடுறாங்க. அந்த அலைபேசி வந்து பறிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இப்ப நான் வந்து 2018 அதிமுக ஆட்சி காலத்தில் சிறைப்படுத்தப்பட்டேன். சிறைப்படுத்தப்பட்டப்ப என் அலைபேசி, என்னோட கை கடிகாரம், கையில போட்டிருந்த அந்த காப்பு, அப்புறம் இடைவார் அந்த பெல்ட்டு எல்லாமே வந்து அவங்க எடுத்து ஒரு பையில போட்டு அவங்க வச்சுட்டாங்க. நான் வந்து 68 நாள் நம்ம இருந்தேன். இருந்துட்டு வெளில வந்த பிறகு எழுதி கொடுத்தேன், கையெழுத்து போட்டேன், அவங்க கொடுத்துட்டாங்க. அதில் எதுவுமே செய்யலை. அதே போல வந்து அண்ணன் துரைமுருகன்ட்டு அந்த அலைபேசி உள்ளிட்ட பொருட்களில் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுச்சு, வாங்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை ஒரு பையில போட்டு அவங்க விடுவிக்கப்படுறப்ப கொடுக்கணும். இதுல வந்து ராத்திரியே விடுவிக்கப்படுறாங்கிற பட்சத்துல ராத்திரியே கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி பண்ணாம இதுல வந்து பேச்சுனாலதான் வழக்கு, மேடையில பேசுறதுதான் வழக்கு, மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் வழக்குக்கு சம்பந்தமே இல்லைன்னா கூட வழக்குல சேர்க்கிறோம், வழக்குல வந்து இந்த அலைபேசிக்கும் தகவல் தொடர்பு சாதனத்துக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு வழக்குல அலைபேசியை சேர்த்து நாங்க நீதிமன்றத்தை கொண்டு ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல உள்ள தகவல்களை, அதுல உள்ள ஒளிநாடாக்களை எடுத்து திமுகவோட இணைய கும்பல்கிட்ட கொடுத்து ஒவ்வொன்றா சமூக வலைதளங்கள்ல பரப்புறாங்க. இது மிகப்பெரிய முறைகேடு, மிகப்பெரிய குற்றம். ஏன்னா இதே நாட்டுல பெகாசஸ் மென்பொருள் விவகாரம் வந்து பத்தி எரிஞ்சிருக்கு. எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களை வந்து வேவு பார்க்கலாம், அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்தை எப்படி பறிக்கலாம் அப்படின்னு. அதே போல ஒட்டுக்கேட்பு விவகாரம் பத்தி எரிஞ்சுச்சு அதுவும். அப்படிப்பட்ட நாட்டுல தனிப்பட்ட அலைபேசி உரையாடல்களை, ஒளி நாடாக்களை, புகைப்படங்கள் எடுத்து அவங்க ஒப்புதல் இல்லாம, விருப்பம் இல்லாம எடுத்து வெளியே விடுறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதுவும் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்க அலைபேசி, அங்க இருக்கக்கூடிய அலைபேசியில இருந்து தகவல்கள் எடுக்கப்பட்டு முழுக்க முழுக்க திமுகவோட இணைய கும்பல் கொடுக்கப்பட்டு ஒரு அப்பட்டமான மிகப்பெரிய குற்றம் செய்யப்பட்டுச்சு. இதை வந்து பொது சமூகம் அமைதியாக கடந்து போகுது. நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு, நாம் தமிழர் கட்சியை வந்து முடக்குவதற்கு, நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்கு, நாம் தமிழர் கட்சிக்குள் சென்று முடிவதற்கு இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலை செஞ்சாங்க. இதுல செஞ்சதை சுய விருப்பத்தின் பேர்ல ரொம்ப ஈடுபட்டது யாருன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய நேர்மை மிகு, உண்மை மிகு, நியாயமிகு, யோக்கியமிகு ஐயா வருண்குமார் அவர்கள்.